ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இப்ப மதியானத்துக்கு மேல வந்த முக்கியமான செய்திகளை வந்து பார்க்கலாம். எந்த தலைப்பும் தேவையில்லை, செய்திகள் ஒவ்வொன்றும் அந்த மாதிரி இருக்குது. நம்ம நேரடியா உள்ள போயிடலாம். எமினி ஹவுதிகள் என்ன இப்படி பண்ணிட்டாங்க? நேத்து தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம் MQ-9 ட்ரோனை வந்து சுட்டு வீழ்த்தினாங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்காவது, அதுவும் $30 மில்லியன் அளவுக்கு வந்து மதிப்பிலானது. அதை வச்சுட்டு தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அப்பப்போ உளவு தகவலை எல்லாம் பார்த்து போட்டு இதை வந்து பாத்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணி அவங்க ப்ராடக்டை இந்தியா அங்க இங்கன்னு சொல்லிட்டு எல்லா பக்கம் வந்து ஒவ்வொரு நாட்டிலையுமே எங்க ட்ரோன் மாதிரி வேற எந்த ட்ரோனும் இல்லைன்னு சொல்லி வித்துட்டு இருந்தாங்க. அப்படி வந்து அவங்க சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா ஹவுதிக்கள் இப்பதான் வந்து சுட்டாங்கன்னு நம்ம நேத்து செய்தி பார்த்தோம். அதுக்குள்ள இன்னொரு ட்ரோனை சுட்டிருக்காங்க. அப்படியே அமெரிக்கா வந்து ஒரு நிசப்தமான அமைதி, ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லை. நம்ம இதை வச்சுதான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம், இதை மாத்தி மாத்தி சுட்டுட்டே இருந்தா எவனாவது நம்மள்ட்ட பொருளை வாங்குவானா அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டனம் கூட தெரிவிக்காம பேசாம இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு தாக்குதல் வந்தாவே உடனே வந்து ஒரு பொருளாதார தடை, ஏதாவது ஒரு கண்டனமாவது வந்து அறிவிச்சிட்டு இருந்தாங்க. இப்ப பார்த்தா இதோட வந்து சொல்றாங்க 8ல இருந்து 10 ட்ரோன் வந்து சுட்டு வீழ்த்திட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாகவே அமெரிக்காவுடைய இந்த MQ-9 drone அப்படிங்கிறது ஒரு ஃபிளாப்பான ப்ராடக்ட்னு சொல்லிட்டு பதிய வைக்கிற மாதிரி செஞ்சுட்டாங்க. இதை வந்து யாருமே எதிர்பார்க்கல. கொஞ்ச நாளைக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ட்ரோனா சுட்டுட்டு இருக்காங்கிறது உண்மைதான். அடுத்தடுத்து சொல்றாங்கன்னா ஹவுதிக்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஏற்கனவே ப்ராஸ்பர்ட்டி கார்டியன்ல போய் அசிங்கப்பட்டுட்டு இருந்தது இல்லாம அங்கிருந்து இவங்க திரும்பி வரலேன்னு தான் பேரோ தவிர அங்கிருந்து அடி வாங்கிட்டே தான் இருக்கிறாங்க. பத்தாவதுக்கு இப்ப ட்ரோன் அனுப்பி ஏமனுக்குள்ளேயும் அசிங்கப்பட்டுட்டு இருக்காங்க. இது பார்த்தா அமெரிக்காவுக்கு ஆயுத விற்பனையில பெரும் பாதிப்பாக போயிட்டு இருக்குது. அமெரிக்கா இந்த போருக்கெல்லாம் ஆயுதத்தை கொடுக்கறதே எதுக்கு? ஒண்ணு உக்ரைனுக்கு, இன்னொன்னு வந்து பார்த்தா இஸ்ரேலுக்கு. இவங்க இந்த போரெல்லாம் வளர்த்தி விடுறதுக்கு காரணமே அவங்க ஆயுத பிசினஸ் மூலமாக வருமானத்தை ஈட்டி அவங்களுடைய நாட்டை வந்து உயர்த்தி வைத்துக் கொள்வதற்காகத்தான். இதை தான் வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த 3 வருஷமா இந்த உக்ரைன் போர் நடக்கும்போது என்ன சொல்றாங்க, அவங்களுக்கு ஆயுதம் சேல்ஸ் ஆகணும், அதுக்கோசரம் என்ன பண்றாங்க, ஒரு நாட்டோட பிரச்சனையை தூண்டி விட்டு அவங்களுக்கு நாங்க ஆயுதம் கொடுக்குறோம் கொடுக்குறோம் கொடுக்குறோம்னு சொல்லி அவங்களை கொடுத்து அவங்கள ஜெயிக்க வைக்கிறது. அப்படி ஜெயிக்கும் போது இந்த ஆயுதத்தை கொண்டுதான் அவங்க வந்து தாக்குறாங்க. யாருமே நேருக்கு நேரா போயெல்லாம் வந்து சண்டை போடுறது இல்ல, படத்துல வர மாதிரி எல்லாரும் ஆயுதத்தை வச்சுதான் தாக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஆயுதம்லாம் எங்கிருந்து வந்துச்சு? அமெரிக்காட்ட இருந்து வந்துச்சு. அப்ப உடனே அமெரிக்காட்ட போங்க, நம்ம நாட்டுக்கு ஆயுதத்தை வாங்குங்க, எல்லாருமே வந்து பாதுகாப்பா இருக்கலாம். ஏன்னா இப்ப இந்தியான்னு பார்த்துட்டா இந்தியாவுக்கு வந்து பார்த்தா இந்த பக்கம் பாகிஸ்தான், அந்த பக்கம் சைனான்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் பயம் இருந்துட்டு தான் இருக்கும். அதே மாதிரி எல்லா நாட்டிலயுமே மற்ற நாடுகளுடைய பயம் இருந்துட்டே இருக்கும். அதுக்கு ஆயுதங்களை உற்பத்தி செய்வாங்க, சேர்த்தி வைப்பாங்க. அப்படி இந்த சேர்த்தி வைக்கிறாங்க பாருங்க, காசு கொடுத்து வாங்கி அது யார்கிட்ட வாங்குறது அப்படிங்கிறத எப்படி டெஸ்ட் பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி போர் சமயத்துல எதெல்லாம் சக்சஸ் ரேட்டா இருக்கும் அது மூலமா அதை வாங்கி அதை சேர்த்தி வைப்பாங்க. இதுக்கோசரமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இதுக்காக மட்டுமே, வேற எதுக்காகவும் இல்லை, இந்த மாதிரி காரணத்துக்காகத்தான் அமெரிக்கா இந்த மாதிரி வந்து என்ன பண்றாங்க, பிரச்சனையெல்லாம் தூண்டி விட்டுட்டு ஆயுதத்தை கொடுத்து அவங்களுடைய ஆயுத பிசினஸை வந்து பெரிய லெவல்ல இந்த ஒரு 3 வருஷத்துல வளர்த்திட்டு போயிட்டாங்க. அதை வச்சுதான் அவங்களுடைய நாட்டுடைய பொருளாதாரத்தையே அவங்க மீட்டெடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போதே இந்த MQ-9 ட்ரோன்லாம் வந்து $30 மில்லியன் அதெல்லாம் ஒரு பெரிய தொகை. அதை வந்து அசால்ட்டா வந்து ஹவுதிக்கள் இப்ப வந்து சுட்டு வீழ்த்திட்டு இருக்காங்க. அது அடுத்தடுத்த நாள்லாம் சுட்டு வீழ்த்தினா இது அவங்களுக்கு எவ்வளவு பெரிய நஷ்டத்தை கொடுக்கும்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது. இன்னைக்கு அது அப்படியே அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு பேய் அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்தோம்னா இதே வேலையை எங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னா சிரியாலையும் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம காலையில வீடியோல கூட சொல்லியிருப்போம், சிரியாவில என்ன பண்ணிருக்காங்க, பெரும் தாக்குதலை வந்து பண்ணிருக்காங்க. ஈரான் இருக்காங்க, லெபனானுடைய போராளி குழுக்கள் அங்க இருந்தாங்க, பிராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, ஆயுதத்தை தயாரிச்சுட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அங்க தாக்குதல் பண்ணாங்களே, அந்த தாக்குதலை கூட வந்து ட்ரோன் வச்சுதான் வந்து கண்காணிச்சாங்க. ஆனா என்னன்னா ஹவுதிக்கள் வந்து ஏமன்ல இருந்து சுற்றி வீழ்த்திடுறாங்க தொடர்ந்து, அதே மாதிரி தரையிறக்கி வச்சுக்கிறாங்க. ஆனாலும் இந்த சிரியால இருந்து அவங்க அட்டாக் பண்றது இல்ல. சிரியால இதே வேலை நடந்துட்டு இருக்கு. அங்க ஏன் வந்து இதை செய்ய முடியறது இல்லைன்னு தெரியல. அங்கேயும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது வேற மாதிரி இருக்கும். சிரியால கொஞ்சம் ஒரு பாதுகாப்பே இல்லாம இஸ்ரேலுக்கு தகுந்த மாதிரி அமெரிக்காவுக்கு தகுந்த மாதிரி தாக்குதலா நடந்துட்டு இருக்குது. அதே மறுபக்கம் நம்ம வந்து காசால பார்த்துட்டா அங்க நிறைய ட்ரோன்களை எல்லாம் வந்து தரை இறக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது இல்லாம வந்து சுட்டு வீழ்த்திட்டு தான் இருக்காங்க. நம்ம அவ்வப்போது அதெல்லாம் வந்து பார்த்தோம்னா இந்த 10 மாசத்துலயே பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இந்த அளவுக்கு வந்து காஸ்ட்லியான ட்ரோன் அப்படிங்கறத வந்து பார்த்தா ஹவுதிகளுக்காகத்தான் அனுப்பியிருக்காங்க. ஹவுதிக்கள் அதை வந்து வேட்டையாடி இருக்காங்க. இதே நேரத்துல அப்படியே வந்து இன்னொரு பக்கம் பார்த்தா துருக்கி, நேட்டோ நாடுகள்லயே வச்சு ஆயுதத்துல ரொம்ப பலம் வாய்ந்ததே துருக்கி தான் தெரியும். அதை வச்சுதான் வந்து பார்த்தா ஈரானுடைய அதிபர் வந்து இறந்த போது கூட ஹெலிகாப்டர் அப்ப என்ன பண்ணாங்க, இவங்களுடைய ஹெல்ப் வச்சுதான் என்ன பண்ணாங்க, அதை கண்டுபிடிச்சாங்க. இவங்கள்ட்ட தான் அந்த அளவுக்கு எல்லா சௌரியம் இருக்குன்னு தெரியும். இவங்க மறைமுகமாக என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா உக்ரைனுக்கு வந்து பொருட்களை கொடுத்துட்டு இருக்காங்க, ட்ரோனு, முக்கியமான சில ஏவுகணைகள்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு உக்ரைன் வந்து பாராட்டி தள்ளி வச்சிருக்காங்க. இவங்களுடைய இந்த ப்ராடக்டை தான் நாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், சரியான சக்சஸ் ரேட் இருக்கு, நாங்க செஞ்ச அட்டாக் எல்லாமே துல்லியமா நடக்குது, தொடர்ந்து நாங்க பாக்குறோம், செம ரிசல்ட் தருது அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைன் தரப்புல இருந்து இன்னைக்கு ஒரு விஷயத்தை வெளியிட்டு இருக்காங்க. இது வந்து அமெரிக்கா சண்டை மூட்டி விடுறதுக்காக செஞ்ச வேலையா, இல்ல உண்மையாலுமே வந்து துருக்கி தான் வந்து உக்ரைனுக்கு வந்து ஆயுதம் கொடுத்துட்டு இருக்காங்களான்னு தெரியாது. ஏன்னா வந்து துருக்கி வந்து எப்படி வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா தான் இருந்துட்டு இருக்காங்க. அதனால வந்து இஸ்ரேலோட உறவெல்லாம் வந்து துண்டிச்சாங்கன்னு சொன்னாலும் கூட நிறைய தகவல் என்ன வந்துட்டு இருக்கான்னா மறைமுகமாக இஸ்ரேலுக்கு உதவி கொண்டிருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்துட்டு இருக்கு. ஆனா அதுக்கு வந்து பார்த்தா ஒரு ப்ரூஃப் இருக்காது. வெளிப்படையாக அவங்க சொல்றது என்னன்னா, நாங்க பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறோம், அதே மாதிரி நாங்க ஈரானு, நாங்க ரஷ்யாவெல்லாம் ஆதரிக்கிறோம் இருக்காங்க. அப்ப இப்ப ரஷ்யாவை ஆதரிக்கிறோம் அப்படிங்கிறவங்க ரஷ்யாவை அடிக்கிறதுக்காக உக்ரைன்கிட்ட போய் ஏவுகணை கொடுத்தா அது சரி வருமா? சரி வராது. அதனால இந்த இடத்துல ஒரு பெரும் குழப்பமே ஏற்பட்டிருக்குது. ஏன்னா உக்ரைன் இன்னைக்கு வந்து துருக்கியை பாராட்டி அவங்களுடைய ஆயுதத்தை பாராட்டி ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க. அப்ப ரஷ்யா வந்து என்ன நினைப்பாங்க, எங்களை அடிக்கிறதுக்கு நீங்களே ஆயுதம் கொடுத்தீங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு பெரும் கேள்வி வரும். இனி அடுத்த கட்டமாக வெளியே வரும்போது தான் துருக்கி இதை மறுக்கிறாங்களா, இது வந்து உண்மையாலுமே கொடுக்கப்பட்டது தானா, துருக்கி வெளியே ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு மறைமுகமா இந்த மாதிரி வந்து பிசினஸை வந்து அவங்க வலுப்படுத்திட்டு இருக்காங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேகம் வரும். அதே நேரத்துல நம்ம நேற்று கூட வீடியோல ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம், ஆனா அதை நம்ம சரியா கிளியர் பண்ணாமே விட்டுட்டோம். அதாவது பார்லிமெண்ட்ல இருந்தே என்ன கேள்வி கேட்டுட்டாங்கன்னா, எர்டோகான் அவர்களை பார்த்து நாம வந்து என்ன சொல்லியிருக்கோம், இஸ்ரேலோட எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்லியிருக்கோம். ஆனா இப்ப என்ன நடந்துருக்குன்னா, குரூட் ஆயில்லாம் இருக்கே அஜர்பைஜான்ல இருந்து துருக்கி மூலமா தானே இஸ்ரேலுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த விஷயம் பாத்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே இருந்துட்டு இருக்குது. அது வந்து இன்னைக்கு வெளிப்படையாக வந்திருக்கு. இவங்க வந்து என்னதான் வெளிப்படையா வந்து நாங்க உறவே ரத்து செஞ்சிட்டோம்னு சொன்னாலும் மறைமுகமாக எண்ணெயெல்லாம் போயிட்டு தான் இருக்குது. அதை வந்து கேட்கறாங்க. கேட்டதுக்கு அதுக்கு வந்து எர்டோகான் என்ன மாதிரி ஒரு பதில் சொல்லியிருக்காருன்னு பார்க்கும்போது, நான் வந்து இதை எப்படி நினைக்கிறேன்னா, நம்ம வந்து துருக்கி வந்து ஒரு காமனான பைப் லைனா இருக்கணும், ஒரு ஹப்பா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதே மாதிரி அவங்களுக்கு நம்ம சில விஷயங்கள் எல்லாம் கொடுத்துருக்கோம், அஜர்பைஜானுக்கு ஆகட்டும் அங்க நடுவில் இருக்கக்கூடிய அவங்களோடலாம் நம்ம கான்ட்ராக்ட்ல இருக்கிறோம், அவங்களுக்குலாம் நம்ம சில விஷயத்த வந்து சில ஏரியாக்களை கொடுத்துருக்கோம். அதை நம்ம வந்து தடுக்க கூடாது. அவங்க நம்மள்ட்ட கான்ட்ராக்ட்ல இருந்து நம்ம மூலமாக வந்து அந்த பக்கம் கொண்டு போய் சேர்த்துறாங்கன்னா அதை நம்ம தடுக்கிறது வந்து நம்மளுடைய வளர்ச்சிக்கே வந்து தடுங்களா போயிடும், அது பெரும் பிரச்சனையா கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஒரு நாசுக்கான பதில் சொல்லியிருக்காரு. அதை கேட்கும் போதே என்ன தெரியுதுன்னா, அங்கிருந்து அஜர்பைஜான்ல இருந்து துருக்கி வழியாக இஸ்ரேலுக்கு சில விஷயங்கள் போய்கொண்டுதான் இருக்குது அப்படிங்கிறதையும், அதை நாம ஒன்றும் பண்ண முடியாது, அது ஏற்கனவே வந்து அவங்களோட வந்து கான்ட்ராக்ட்ல இருக்குது, அது வந்து ஒரு பொதுவான வழியா இருக்குது, நம்ம அவங்களுக்கு வந்து பொறுப்பு கொடுத்துருக்கோம் அந்த மாதிரி வந்து அவங்க சொல்லும் போது வெளிப்படையாக வந்து இப்படி வந்து OIC மாநாட்டை கூட்டுங்க, உடனே முஸ்லீம் நாடுகள்லாம் இணைங்க, நாம வந்து பாலஸ்தீனத்துக்காக பேசலாம், நம்ம வெஸ்ட் பேங்குக்காக பேசலாம்னு கூப்பிட்டாலும் கூட மறைமுகமா ஒரு பக்கம் பார்த்தா இஸ்ரேலுக்கு சில பொருட்கள் வந்து அவங்கள தாண்டி போயிட்டு தான் இருக்குது, அது வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் உக்ரைனுக்கு இப்ப ஆயுதம் கொடுத்தாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு பெரும் கேள்வி வந்திருக்கு. அமெரிக்கா செஞ்சு வச்ச வேலையா என்னன்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு ஒரு புது அறிவிப்பு வந்திருக்கு. துருக்கி மறுபடியும் வந்து அழைப்பு கொடுத்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, முஸ்லீம் நாடுகள்ல அந்த OIC மாநாடு இருக்கு பாருங்க, அது ஒரு 12-13 வருஷமாக துருக்கி கலந்து கொள்றதே கிடையாது. ஆனா இப்ப 13 வருஷம் கழிச்சு OIC மாநாட்டை கூட்டுங்க, நான் வரேன், நம்ம வந்து வெஸ்ட் பேங்கை பத்தி பேசலாம், வெஸ்ட் பேங்க்ல அத்து மீறின காரியம் நடக்குது, இதை வந்து நம்ம நிறுத்தி ஆகணும். ஏன்னா இப்ப வெஸ்ட் பேங்க்ல என்ன ஆயிடுச்சு, இப்ப 10 நாளா பாத்துட்டு இருக்கோம், அங்க வந்து காசாவை போல பண்ணிட்டு இருக்காங்க, ரோடெல்லாம் குடைஞ்சு கரண்ட் எல்லாம் போய் தண்ணி சௌரியத்தெல்லாம் கெடுத்து விட்டு நிறைய வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இப்பவே அதை வந்து நடக்கணும். அப்படிதான் காசாவை ஆரம்பிச்சு இப்ப 11 மாசம் ஆயிருச்சு, ஒண்ணுமே பண்ண முடியாம பாத்துட்டு தான் இருக்கிறாங்க. கடைசிக்கு இவங்களுக்கு வந்து ஜெருசலம் அங்க இருக்கக்கூடிய பைத்துல் முகதீஸை காப்பாத்துறதுக்காக இவங்க என்ன பண்றாங்க, வெஸ்ட் பேங்க் அளவுக்கு பிரச்சனை போகுது இல்ல, நம்ம ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணுங்கிறாங்க. காசா மக்களும் பாவம் தான், அவங்களுக்கே வந்து இவங்க ஏதாவது செஞ்சிருக்கணும். அப்பதான் சும்மா சும்மா மீட்டிங்கை போட்டு கலைஞ்சாலும் இப்ப மறுபடியும் வந்து துருக்கி அதிபர் சொல்லியிருக்காரு. இவர் வந்து நம்ம வெளிப்படையாக கொடுக்கக்கூடிய அறிவிப்புகளை பார்த்துட்டு மறைமுகமாக சில உதவிகளும் செய்யறாங்க அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப சந்தேகமா தான் இருந்துட்டு இருக்கு. இறைவன் ஒருவனுக்கே தெரியும் அவங்க வந்து என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. இன்னைக்கு அந்த ஒரு விஷயமும் நடந்திருக்கு. அப்ப OIC மாநாடு இப்ப சீக்கிரமே வந்து கூட்ட போறாங்க. இதுவரை எந்த ஒரு நல்ல முடிவும் அதுல எடுத்ததே கிடையாது, கண்டனம் மட்டும்தான் தெரிவிச்சிருக்காங்க. இந்த தடவை என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். இறுதியாக அப்படியே நம்ம லெபனான்ல வந்து செய்தியை முடிச்சுக்கலாம். அங்க வந்து பார்த்தா போராளி குழுக்கள் என்ன பண்ணிருக்காங்க, 50க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஏவி இருக்காங்க.
நஹலியா அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய வடக்கு இஸ்ரேல் பகுதியை வந்து குறி வச்சு தாக்கியிருக்காங்க. நிறைய வந்து பார்த்தா இப்ப 2-3 நாட்களாகவே 100 தாக்குதல், 50 தாக்குதல் அந்த மாதிரிதான் போயிட்டு இருக்கு. நூத்துக்கணக்கான ஏவுகணைகள் தான் வீசிட்டு இருக்காங்க. முக்கியமா வந்து ஒரு அயன்டோம் அமைப்பவே வந்து அழிச்சு வச்சிருக்காங்க. இந்த அயன்டோம் வந்து தடுக்குதோ தடுக்கலையோ தன்னைவாது தற்காத்து கொள்ளக்கூடிய அளவுக்காவது இருக்கணும். அது கூட இல்லாம அங்கிருந்து ஏவுகணை வந்து அயன்டோமை ரீச் ஆகி அடிக்கிற வரையும் அயன்டோம் ஒண்ணுமே செய்யாம இருந்திருக்குது அப்படிங்கிறதே இவங்க எந்த அளவுக்கு வந்து வீக்கா இருக்கிறாங்க அப்படின்னு காட்டுது. பொதுவா வந்து பார்த்தா லெபனான்ல இருந்து வடக்கு இஸ்ரேலுக்கு வருதுன்னா அதெல்லாம் பல கிலோமீட்டர் தூரத்துல இருக்கும். அப்படி வரும்போது அவங்க அங்கிருந்து ஏவுறது அப்படியே மேல போய் அதுக்கப்புறம் அந்த மேல வரும்போதே என்ன பண்ணிடும், இது இங்கிருந்து சிக்னல் வந்து கண்டுபிடிச்சிரும். இப்ப வந்து அவ்வளவு தூரத்துல இருக்குதுன்னா இத்தனை கிலோமீட்டர் தூரத்துல இருந்து இப்போ ஒரு விஷயம் வந்துட்டு இருக்குது, ஒரு ஏவுகணை வந்துட்டு இருக்கு, அதை நம்ம தடுக்கணும், அது வந்து இத்தனை நிமிஷத்துல இந்த இடத்த வந்து அடைஞ்சிரும்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு அது ஒரு கால்குலேஷன்ல தான் அந்த மாதிரிதான் செட் பண்ணிருப்பாங்க அயன்டோம். அதுக்கப்புறம் அது ஒரு ஏவுகணை வந்து பதிலுக்கு வீசும். நீங்க நிறைய வீடியோக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இவங்களோடது வந்து அயன்டோம் தடுத்துருச்சுன்னு காட்டும் போதெல்லாம் பார்த்தா மேல அவ்வளோ தூரத்துல அவ்வளோ கிலோமீட்டர் ஹைட்ல தான் இங்க இருக்கக்கூடிய ஏவுகணை அங்க இருக்கக்கூடிய ஏவுகணையை சுட்டு வீழ்த்திட்டு இருக்கும். அப்படின்னா அது அங்கிருந்து வரும்போதே இது கால்குலேட் பண்ணி இங்கிருந்து போய் வந்து அது வந்து சுட்டு வீழ்த்தணும். ஆனா அதையெல்லாம் விட்டு போட்டு அங்கிருந்து அது போய் அது நேரடியா வந்து இது மேலேயே மண்டையிலேயே ஒரு கொட்டு வச்சு அதுக்கப்புறம் அது செதற வரையும் வந்து பார்த்துட்டு இருந்துச்சுன்னா இந்த அயன்டோமுக்குன்னு இவங்க கொடுத்து வச்ச இந்த பில்டப் எல்லாமே சுக்குநூறா போய் கிடக்குது. இதுல எங்க அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அது பாதுகாப்பாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கேள்விதான் வந்திருக்குது. அப்படி இன்னைக்கு வந்து பார்க்கும்போது லெபனான்ல இருந்தும் கடுமையான தாக்குதலை பண்ணியிருக்காங்க. அதுக்குதான் இப்ப இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, போதும் பேசினதுக்கெல்லாம் போதும், பொங்கி எழ வேண்டியதான், இனி நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பா லெபனானுக்குள்ள போகணும், அதுவும் பொதுமக்களை தான் குறி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து நேத்தும் வந்து ஒரு மீட்டிங்கை போட்டு வச்சிருக்காங்க. பொதுமக்களை குறி வைக்கணும், தரைவழி தாக்குதலுக்குள்ள நுழையணும், குடியிருப்புகள் இருக்கக்கூடிய ஏரியாவா பார்த்து இவங்க குறி வச்சுட்டு இருக்காங்க. இனி வந்து எப்ப வேணா ரொம்ப நெருக்கத்துல வந்து லெபனானுடைய போர் வருமோ அப்படிங்கிற அளவுக்கு இப்ப வந்து தொடர்ந்து வந்து பார்த்தா லெபனான்ல இருந்து அதிக தாக்குதலும், லெபனானை வந்து தாக்கணும்னு சொல்லி மாத்தி மாத்தி யாராவது சொல்லிட்டே இருக்கிறாங்க. அதுவும் முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தா அங்க இருந்த முன்னாள் கட்சியை சேர்ந்தவரே என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, அப்படிலாம் தாக்கக்கூடாது, நமக்கு தான் பிரச்சனை, ஏற்கனவே நம்ம பிரச்சனையில தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அந்த மனுஷன் இன்னைக்கு வந்து பார்த்தா கண்டிப்பா நம்ம லெபனானுக்கு பதிலடி கொடுக்கணும், லெபனான் வந்து நம்மளுடைய பல பகுதிகளை வந்து சீரழிச்சிட்டாங்க, இதை நம்ம இப்படியே விட்டோம்னா கைமீறி போயிரும்னு சொல்லிட்டு எல்லாருமே மாத்தி மாத்தி வந்து போற ஆரம்பிக்கிறதுக்கு மாதிரி தான் வந்து இஸ்ரேல் சைட்ல இருந்து செய்திகள் வருது. அதுக்கு ஈக்குவலா வந்து அமெரிக்காவும் சப்போர்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எதையுமே மறுக்கவே கிடையாது. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்படிதான் சிரியாவில ஒரு 2-3 நாளா நம்ம சொன்னோம் ட்ரோன் சுத்திட்டே இருக்குன்ட்டு ஒரு பெரிய தாக்குதலை பண்ணாங்க. அதே மாதிரி லெபனானை தொடர்ந்து தாக்குதலை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஒரு முழு நீள போர் ஆரம்பிக்காட்டினாலும் கூட மறுபடியும் ஒரு தாக்குதல், பெரிய தாக்குதலா சொல்ற மாதிரி ஒரு தாக்குதலா பண்றதுக்கு கூட இஸ்ரேல் ரெடியா இருக்காங்க அப்படின்னு வருது. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான செய்திகள். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம கொஞ்ச நாளா நடுவுல போட முடியாத ஒரு சூழ்நிலை வந்து நம்ம வீடியோ போடாம இருந்தனால சுத்தமா ரெக்கமெண்டேஷன்லாம் குறைஞ்சிருச்சு.
பொதுவாகவே நம்ம போடுற வீடியோ தினமும் ஒரு 40,000 இருந்து 50,000 பேர் பார்ப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 10,000 கூட பார்க்க முடியறதில்ல. காரணம் என்னன்னா அந்த ரெக்கமெண்டேஷனே வந்து மொத்தமா அது காட்டுறதே ஒரு 20,000 பேத்துக்கு தான் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி நபர்கள்ட்ட தான் காட்டிட்டு இருக்குது. நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு லைக்னால கூட மறுபடியும் பழையபடி காட்டுறதுக்கு ஒரு காரணமா இருக்கும். அதனால மறக்காம ஒரு லைக் கொடுங்க.